அவுஸ்திரேலியாவில் புகலிட கோரிக்கை முன்வைத்து இதுவரை தீர்வு கிடைக்காத மக்களுக்கான உடன் தீர்வை வழங்குமாறு கிராஸ்பெஞ்ச் பாராளுமன்ற உறுப்பினர்கள் குழு ஒன்று பிரதமர் ஆண்டனி அல்பனீஸிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். விசா பிரச்சினைகளை எதிர்கொண்டுள்ள அகதிகளுக்கு அவுஸ்திரேலியாவில் நிரந்தர உரிமையை வழங்குமாறு விசா பிரச்சினையை எதிர்கொண்டுள்ள அகதிகளுக்கு அவுஸ்திரேலியாவில் நிரந்தர உரிமையை வழங்குமாறு கோரி இருபத்தைந்து கூட்டரசு பாராளுமன்ற உறுப்பினர்கள் குழு பிரதமர் மற்றும் குடிவரவு அமைச்சருக்கு கடிதம் எழுதியுள்ளது. மெல்பேர்னில் வசித்த இலங்கை இளைஞரான மனோ யோகலிங்கம் கடந்த புதன்கிழமை விசா பிரச்சினை காரணமாக தீக்குளித்து தற்கொலை செய்து கொண்டதன் பின்னரே அவர்கள் பிரதமருக்கு இந்த கடிதத்தை அனுப்பியதற்கு முக்கிய காரணமாகியுள்ளது. இந்த சம்பவத்துடன் இன்னும் விசாவுக்காக காத்திருக்கும் ஆயிரக்கணக்கான அகதிகளுக்கு நிரந்தர விசா வழங்குவதற்கு பொருத்தமான வழியை உருவாக்குமாறு பிரதமர் அந்தோனி அல்பானிஸ் மற்றும் குடிவரவு அமைச்சர் டோனி பர்க் ஆகியோரை உறுப்பினர்கள் கேட்டுக் கொண்டுள்ளனர். இருபத்தி மூன்று வயதான மனோ யோகலிங்கம் போன்ற பிரச்சினைகளை எதிர்நோக்கும் எட்டாயிரத்து ஐநூறு அகதிகளுக்கு நிரந்தர வதிவிடமோ அல்லது மறு புகலிட விண்ணப்ப நடைமுறையோ வழங்கப்பட வேண்டும் என இந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் கோரியுள்ளனர். அரசின் வழிமுறைகளால் இன்னொரு உயிரை இழக்க வேண்டிய அவசியமில்லை என வலியுறுத்தியுள்ளனர். கடந்த வருடம் பத்தொன்பதாயிரம் அகதிகளுக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டதைப் போன்று இந்த அகதிகளுக்கும் நிரந்தர வதிவிட உரிமை அனுமதிப்பதே சிறந்த வழி என ஆணையாளர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். தீக்குளித்து தற்கொலை செய்து கொண்ட இலங்கையர் கடந்த செவ்வாய்க்கிழமை இரவு மெல்பர்ன் நோபல் பராக் பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போதும் உயிரிழந்துள்ளார். பதினோரு வயதில் குடும்பத்துடன் கடல் மார்க்கமாக அவுஸ்திரேலியாவுக்கு வந்த அவர் விசா மறுக்கப்பட்டதால் அவரது எதிர்காலம் குறித்த நிச்சயமற்ற நிலையில் இருந்ததாக நண்பர்கள் தெரிவித்துள்ளனர்.